What bro, it's very wrong bro.
நேத்திக்கு தமிழகத்துல ரெண்டு முக்கியமான நிகழ்ச்சிகள் நடந்திருக்கு. இல்ல இல்ல ரெண்டு கிடையாது, ஒரே ஒரு முக்கியமான நிகழ்ச்சி நடந்திருக்கு, இன்னொன்னு வெறும் நிகழ்ச்சி, அவ்வளவுதான், சாதாரண ஒரு நிகழ்ச்சி தான். ஃபர்ஸ்ட் நாம முக்கியமான நிகழ்ச்சியை பார்த்துடலாம். இந்தியாவுடைய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் தமிழகத்துக்கு வந்திருக்காரு. மகா சிவராத்திரி அப்படிங்கிறதுனால ஈஷாக்கும் அவர் போறாரு. அண்ட் ஆல்சோ கோயம்புத்தூர்ல பல இடங்கள்ல பாஜக ஆபீஸ அவர் இனாகரேட் பண்றாரு. அந்த ஒரு முக்கியமான விஷயத்துக்காக தான் தமிழகத்துக்கு நம்முடைய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் வந்திருந்தாரு. இன்னொரு நிகழ்ச்சி, சாதாரண ஒரு நிகழ்ச்சி சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த நிகழ்ச்சி என்னன்னா, இந்த தவெக இருக்கு பாருங்க, அந்த தவெக ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் ஆகுதுன்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அந்த நிகழ்ச்சிக்கு பிரசாந்த் கிஷோர் பாண்டே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் திமுகவை வின் பண்ண வைக்கிறதுக்கு முக்கியமான காரணகர்த்தாவா இருந்த பிரசாந்த் கிஷோர் பாண்டே தான் சீஃப் கெஸ்டா வந்திருந்தாரு.
நம்முடைய
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தமிழகத்துடைய துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மோடி அவர்களை ரொம்ப மோசமா பேசியிருந்தாரு. இதுக்கப்புறமா மோடி தமிழகத்துக்கு வரும்போது நாங்க கெட் அவுட்னு சொல்லுவோம் அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தாரு. அந்த ஒரு பேச்சுக்கு அண்ணாமலை அவர்கள் தரமான பதிலடி கொடுத்திருந்தாரு. ஒருமையில வேற பேசியிருந்தாரு. கெட் அவுட் மோடின்னு சொன்னதுக்கு நாங்க கெட் அவுட் ஸ்டாலின்னு சொல்ல போறோம், நாளைக்கு காலையில ஆறு மணில இருந்து எத்தனை ஹேஷ்டாக் மட்டும் போகுது பாரு அப்படின்ற மாதிரி அண்ணாமலை அவர்கள் வெளிப்படையா ஒரு சவால் ஒண்ணு விட்டிருந்தாரு. ஒரு பக்கம் கெட் அவுட் மோடின்ற ஹேஷ்டாக் ட்ரெண்ட் ஆயிட்டு இருந்தது, இன்னொரு பக்கம் கெட் அவுட் ஸ்டாலின் அப்படின்ற ஹேஷ்டாக் ட்ரெண்ட் ஆயிட்டு இருந்தது. பட் கெட் அவுட் மோடி அப்படின்ற ஹேஷ்டாக் பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டரை லட்சம் மூணு லட்சம் வரைக்கும் தான் போச்சு. ஆனா கெட் அவுட் ஸ்டாலின் அப்படின்ற இந்த ஹேஷ்டாக் இருக்கு இல்லையா, இது ஒன் மில்லியனை கடந்து வேர்ல்டு வைடு பயங்கர ட்ரெண்டிங்ல போயிட்டு இருந்தது. நேத்திக்கு தவெக ஆரம்பிச்சு, இந்த தாவேக்கான்ற கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் ஆகுதுன்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சியை அவங்க ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அந்த நிகழ்ச்சிக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி பிரசாந்த் கிஷோர் பாண்டே உட்பட ஒரு சில பேர், முக்கியமான சில பேர்லாம் வந்திருந்தாங்க. பாஜகவும் திமுகவும் கெட் அவுட் அப்படின்ற ஒரு விஷயத்த பயங்கரமா ட்ரெண்ட் பண்ணாங்க இல்லையா, சோ நாமளும் அதை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிக்கிட்டு மத்திய அரசையும் மாநில அரசையும் விமர்சனம் பண்ற மாதிரி தவெக விஜய் அவர்கள் கெட் அவுட்னு சொல்லி ஒரு கையெழுத்து மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம், கோமாளித்தனமான சில விஷயங்கள்லாம் பண்ணியிருந்தாரு. ஒரு போர்டு ஒண்ணு வச்சிருந்தாங்க. அந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி விஜய் வந்து கெட் அவுட்னு போட்டு அவருடைய சைன் போட்டாரு. அதுக்கப்புறம் புஷியானந்த் இருக்காரு இல்லையா, அவரும் அது மாதிரியான ஒரு விஷயத்த பண்ணியிருந்தாரு. ஆதவ் அர்ஜுனாவும் அது மாதிரி பண்ணியிருந்தாரு. பக்கத்துல பி கே இருந்திருக்காரு. பி கே கிட்ட போயிட்டு இந்தாங்க மார்க்கரு, நீங்களும் கெட் அவுட்னு சொல்லுங்க, கெட் அவுட்னு சொல்லி எழுதுங்க, சைனை போடுங்க அப்படின்ற மாதிரி ஆதவ் அர்ஜுனா பி கே கிட்ட குசு குசுன்னு சொல்லியிருக்காரு. அப்போ பி கே கேட்டிருக்காரு, ஏன் கெட் அவுட்னு சொல்றீங்க, என்ன காரணங்கள், அதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கன்னு சொல்லும் போது ஆதவ் அர்ஜுனா சொல்லியிருக்காரு, இந்த மும்மொழி கல்விக் கொள்கைக்கு எதிராக, ஹிந்திக்கு எதிராக, மத்திய அரசு மாநில அரசுக்கு எதிராக இது மாதிரி கெட் அவுட்லாம் நாங்க சொல்றோம்னு சொல்லும்பொழுது பி கே அவர்கள் சைன் பண்ண மறுத்துட்டாரு. அதாவது நிகழ்ச்சியை இன்னும் ஆரம்பிக்கல, அதுக்குள்ளேயே விஜய் அவர்களுக்கு பயங்கரமான ஒரு நோஸ் கட்டை பி கே கொடுத்திருக்காரு.
நம்முடைய தலைவரை தொடர்ந்து.
இத்தனைக்கும் பி கே அந்த நிகழ்ச்சியுடைய சீஃப் கெஸ்ட் அவரே பாத்தீங்கன்னா விஜயை மதிக்கவே இல்லை. நீ என்னடா சொல்றது, நான் என்னடா சைனை போடுறதுன்னு சொல்லிட்டு அவரு சைன் போட மறுத்துட்டாரு. அதுக்கான காரணம் என்னன்னா, பிரசாந்த் கிஷோர் பாண்டே அவர்கள் பீகார்ல ஒரு கட்சி வச்சுட்டு இருக்காரு. அந்த கட்சி பெருசா மக்கள் கிட்ட போகவே இல்லை, மக்கள் அந்த கட்சியை மதிக்கவே இல்லை. பல கட்சிகளை ஜெயிக்க வச்ச பி கே அவர் சொந்தமா ஒரு கட்சியை ஆரம்பிச்சாரு. ஆனா அவராலேயே அவருடைய சொந்த ஊரிலேயே ஜெயிக்க முடியல. அப்படி இருக்கும் பொழுது இங்க வந்து தமிழகத்துக்கு வந்து ஹிந்திக்கு எதிராக இவங்க கையெழுத்து இயக்கம் மாதிரிலாம் நடத்துறாங்க இல்லையா, அங்க போயிட்டு ஹிந்திக்கு எதிராக இவர் கையெழுத்து போட்டார்னா அப்புறம் இவருடைய நிலைமை என்ன ஆகும்? அது மட்டும் இல்லாம திமுகவை ஜெயிக்க வச்சதே பிரசாந்த் கிஷோர் பாண்டே தான். பிரசாந்த் கிஷோர் பாண்டே இல்லைன்னா திமுக ஆட்சிக்கே வந்திருக்க மாட்டாங்க. அவ்வளவு கஷ்டப்பட்டு திமுகவை ஆட்சி கட்டில ஏத்தி வச்சா இவங்க சீஃப் கெஸ்டா கூப்பிட்டு இந்த திமுகவிற்கு எதிராக நீங்க கெட் அவுட்னு சொல்லுங்க சொல்லி கையெழுத்து வேற போட சொல்றாங்க. இத மாதிரிலாம் நீங்க சொன்னீங்கன்னா பிரசாந்த் கிஷோர் பாண்டே என்ன தற்குறியா, விஜய் ஃபேன்ஸ் மாதிரி தற்குறியா, அவர் கையெழுத்து போட்டு போயிடுவாரா? இவங்க ஆரம்பிச்சு வச்ச இந்த கோமாளித்தனத்தை எல்லாருமே ஃபாலோ பண்ணாங்க. ஆனா சீஃப் கெஸ்டா வந்த பி கே மட்டும் போடா இசுக்குன்னு சொல்லிட்டு அவர் சைனே போடல. மிஸ்டர் ஜோசப் விஜய் அவர்களே, அவர் தான் திமுகவை ஆட்சிக்கே கொண்டு வந்தாரு. அதுவும் அவ்வளவு கஷ்டப்பட்டு ஆட்சிக்கு கொண்டு வந்தாரு. அவ்வளவு கோடிகள் செலவு பண்ணியிருந்தாலும் திமுகவுக்கோ அதிமுகவுக்கோ இருந்த அந்த ஓட் டிஃபரெண்ட் இருக்கு இல்லையா, அது வெறும் மூன்றரை நாலு பர்சன்டேஜ் மட்டும்தான். பத்து வருஷமா ஆட்சியில இருந்த அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் இருந்த ஓட்டு டிஃபரெண்ட் வெறும் மூணுல இருந்து நாலஞ்சு பர்சன்டேஜ் மட்டும்தான். இரவு பகல் பாராம சோறு தண்ணி தீங்காம கஷ்டப்பட்டு திமுகவை ஆட்சிக்கு கொண்டு வந்தா இவர் பாருங்களேன், அவரை சீஃப் கெஸ்டா கூப்பிட்டு கெட் அவுட்னு அவரே சொல்ல சொல்றாரு. இன்னும் சில கோக்குமாக்கான கோமாளித்தனங்கள் அந்த மேடையில நடந்திருக்கு. அது கூடவே இன்னும் சில முக்கியமான மேட்டர்ஸும் இருக்கு. அதெல்லாம் தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். முதல்ல விஜய் அவர்கள் மேடையில பேசின ஒரு குட்டி கிளிப்பிங்க போடுறேன், அதை கொஞ்சம் பாருங்க.
ரெண்டு பேரும் பேசி வச்சுக்கிட்டு இந்த செட்டிங்லாம் பண்ணி வச்சுக்கிட்டு மாற்றி மாற்றி சோஷியல் மீடியாவில் ஹேஷ்டேக் போட்டு விளையாட்டுருக்குறாங்க. இங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்கு? அதாவது இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுப்பாங்களாம். அதை வந்து நாங்கள் நம்பணுமா? மக்கள் நம்பணுமா? What bro, it's very wrong bro.
இப்ப இன்னொரு கிளிப்பிங் போடுறேன், இதையும் கொஞ்சம் பாருங்க.
இதுக்கு நடுவில் நம்ம பசங்க உள்ள பூந்து அங்கே ஒரு சம்பவம் ஒன்று பண்ணிட்டு டக்குன்னு வெளியே வந்துடுறது. டிவி கே ஃபார் டிஎன் அப்படின்னு சொல்லி. யார் சார் நீங்களா? எங்க சார் இருக்கிறீங்க? ஸ்லீப்பர் செல்ஸ் மாதிரி.
தாவேக்கானா என்ன? தமிழக வெற்றி கழகம், கரெக்டா? இதுக்கப்புறமா தாவேக்கானா தமிழக வெற்றி கழகம் கிடையாது, தற்குறிகள் வெற்றி கழகம். இதுக்கப்புறமா நீங்க அப்படிதான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, அப்போ திரு ஜோசப் விஜய் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரு? திமுகவும் பாஜகவும் ஹேஷ்டாக போட்டு விளையாடுறாங்க, அவங்க ரெண்டு பேருமே ஒண்ணுக்குள்ள ஒண்ணுதான், அவங்க நம்ம முன்னாடி இந்த மாதிரி பாவலாலாம் காட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தாரு. அத மாதிரி விஜய் சொன்னதுக்கு அங்கிருந்த அணில் குஞ்சுகள் கைத்தட்டுறானுங்க, விசில் அடிக்கிறானுங்க. ரெண்டாவதா ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, அதுல திரு ஜோசப் விஜய் அவர்கள் என்ன சொல்றாரு? நம்ம பசங்க நடுவுல ஹேஷ்டாக போட்டு சம்பவம் பண்ணிட்டாங்க, நம்ம பசங்க பாருங்க எப்பேற்பட்ட தரமான சம்பவத்தை பண்ணிட்டாங்க, ஃபர்ஸ்ட் ஹேஷ்டாக் போட்டு விளையாடுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஹேஷ்டாகை குறித்து கலாய்க்கிற மாதிரி பேசியிருந்தாரு. அதுக்கப்புறமா நம்ம பசங்க ஹேஷ்டாகை போட்டு ட்ரெண்டிங்ல கொண்டு வந்து சம்பவம் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஹேஷ்டாகை பத்தி இவரு பெருமையா பேசுறாரு, இவரே கலாய்ச்சி பேசுறாரு, இவரே பெருமையா பேசுறாரு. இது மாதிரி தற்கூரித்தனமான பேச்சுக்கும் அங்க இருக்கக்கூடிய விசிலடிச்சாங் குஞ்சுங்க கைத்தட்டுறானுங்க வேற. இப்ப புரியுதா இவனுங்களை ஏன் தற்கூரிகள்னு சொல்றேன்னு இப்போ உங்களுக்கு புரியுதா? திரு ஜோசப் விஜய் அவர்கள் ஹேஷ்டேகால என்ன ஆக போகுது, இது மாதிரி ஹேஷ்டேக போட்டு விளையாடுறதுனால என்ன ஆக போகுது, யாருக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியை கேட்டிருந்தாரு. எல்லாம் ஓகே தான், சரிதான், நீங்க சொல்றதெல்லாம் நான் ஒத்துக்கிறேன். ஆனா உங்களுடைய ரசிக குஞ்சுகள் ஹேஷ்டேக் போட்டு விளையாடுறேன்னு சொல்லி அஜித் அவர்களுக்கு, நடிகர் அஜித் அவர்களுக்கு எதிராக என்ன மாதிரியான ஹேஷ்டேக் எல்லாம் வேர்ல்டு வைடு ட்ரெண்ட் பண்ணானுங்க. அவனுங்க ட்ரெண்ட் பண்ண அந்த ஹேஷ்டேக நம்மளால பப்ளிக்ல சொல்ல முடியுமா? பச்சை பச்சையா அசிங்க அசிங்கமா நடிகர் அஜித் அவர்களுக்கு எதிராக அவ்வளவு கேவலமான ஹேஷ்டேகுகளை இந்த விஜய் அவர்களுடைய ரசிகர்கள், இந்த அணில் குஞ்சுகள் ட்ரெண்ட் பண்ணானுங்க, வேர்ல்டு வைடு ட்ரெண்ட் பண்ணானுங்க. உங்க ரசிக குஞ்சுகள் அஜித் அவர்களுக்கு எதிராக இது மாதிரி சோசியல் மீடியால பண்ணக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு தெரியாதுங்களா? அது மாதிரி ஹேஷ்டேகுகள் ட்ரெண்ட் ஆகுறதெல்லாம் உங்களுக்கு சுத்தமா தெரியாதுங்களா? கேவலமான ஹேஷ்டேகுகளா ட்ரெண்ட் பண்ணிட்டு இங்க வந்து நமக்கு பாடம் எடுக்கிறார் பாருங்களேன் இவரு. இதுக்கு நடுவுல what bro it is wrong ப்ரோன்னு dialogue வேற. இந்த தற்கூரிகளுக்கு புரியுற மாதிரி வாயில செருப்ப கவ்வ கொடுத்து நம்முடைய அண்ணாமலை அவர்கள் விரட்டி விரட்டி அடிச்சு வெளுத்து விட்டுருக்காரு. அந்த ஒரு குட்டி கிளிப்பிங்கும் கொண்டு வந்திருக்க, தயவு செய்து அதையும் கொஞ்சம் பாருங்க.
இரண்டாவது ஆண்டு துவக்கத்துல விழா நடந்திருக்கு. சகோதரர் விஜய் அவர்கள் வந்து பேசும் பொழுது மத்திய அரசு மாநில அரசு ரெண்டையும் குறை சொல்லியிருக்கிறாங்க. What bro, why bro, ஏன் ப்ரோ நீங்க உங்களுக்குள்ள எல்கேஜி பசங்க மாதிரி சண்டை போட்டுக்கிறீங்க. நான் அண்ணன் விஜய் அவர்களை கேட்கிறேன், practice what you preach bro, why bro telling lies. இது சகோதரர் விஜய் அவர்களுக்கு நான் சொல்றேன், உங்க குழந்தைக்கு மூன்று மொழி, நீங்க நடத்துகின்ற விஜய் வித்யாசிரம் பள்ளியில மூன்று மொழி, ஆனா தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள் குழந்தைங்களுக்கு இரண்டு மொழி. What bro, practice what you preach bro. அதாவது சொன்னதை நீங்க என்ன வாழ்க்கையில் நடந்துக்கிறீங்களோ அதே மாதிரி செய்யுங்க ப்ரோ அப்படின்னு விஜய் அவர்களுக்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக இந்த நேரத்தில் நான் வலியுறுத்துகின்றேன். அதே நேரத்தில் கையெழுத்து இயக்கம் கெட் அவுட், கெட் அவுட்னு ஆரம்பிக்கிறாரு பிரசாந்த் கிஷோர். விஜய் அவரை பார்த்து கெட் அவுட்னு அவரே சொல்றாரு. இதை இதோட ஆச்சரியம் இந்தியாவிலேயே பார்த்ததில்லை. கெட் அவுட் ஆரம்பிச்சு ஒரு நிமிஷத்துல அ- அருமை அண்ணன் பிரசாந்த் கிஷோர் அவர்கள் பக்கத்துல இருக்கிறாங்க. எல்லாம் கெட் அவுட்னு கையெழுத்து போடுங்க. உன்னை ஆதவ் அர்ஜுன் அவர் கையெழுத்து போடுறாரு, அண்ணன் புஸ்ஸி ஆனந்த் அவர் கையெழுத்து போடுறாரு, உன்னை பிரசாந்த் கிஷோர் அவர் நான் கெட் அவுட்னு சொல்லிட்டு கையெழுத்து போடாம எஸ்கேப் ஆகி போயிட்டார். அதனால இந்த கெட் அவுட் ஆரம்பித்த முப்பது செகண்ட்லயே இந்த கெட் அவுட்டுக்கான என்ன மரியாதை என்பது விஜய் அவர்களுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய சகோதரர் பிரசாந்த் கிஷோர் அவருடைய நடவடிக்கை நமக்கு காண்பித்து கொடுத்துருச்சு. அதனால இந்த கெட் அவுட் இதெல்லாம் வந்து ஒரு காரணத்திற்காக இருக்க வேண்டும். எங்கேயும் யாரும் எந்த மொழியும் திணிக்கல. அதனால practice what you preach bro, what bro, நீங்களே ப்ரோன்னு பொய் சொல்லாமா ப்ரோ? அதனால அருமை சகோதரர் விஜய் அவர்கள் இதை செய்ய வேண்டாம் என்று அன்போடு வலியுறுத்தி.
இந்த get out Stalin, get out Modi இந்த ஹேஷ்டாக் ட்ரெண்ட் ஆகும் போது நாம ஒரு வீடியோ போட்டிருந்தோம் இல்லையா, அதுலயே சொல்லியிருந்தோம் கெட் அவுட் மோடின்னு சொல்றதுக்கு திமுக காரங்க கிட்ட உருப்படியா ஒரு பாயிண்ட்டும் கிடையாது. ஆனா கெட் அவுட் ஸ்டாலின் சொல்றதுக்கு அண்ணாமலை அவர்கள் பல காரணங்களை அடுக்கிறாரு. தமிழகத்துல எவ்வளவு மோசமான நிலை இருக்கு, மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, பெண்கள் எப்படி பாதுகாப்பு இல்லாம இருக்காங்கன்ற மாதிரி ஏகப்பட்ட பாயிண்ட்டுகள் அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தாரு. அதனாலதான் நாங்க கெட் அவுட் ஸ்டாலின் சொல்றோம் அப்படிங்கிறதையும் அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தாரு. திமுக கிட்ட சுத்தமா பாயிண்ட் கிடையாது, வெறும் அவங்க கெட் அவுட் மோடின்னு மட்டும் சொல்லிட்டு போயிடுறாங்க. ஆனா அண்ணாமலை அவர்கள் கெட் அவுட் ஸ்டாலின் சொல்றதுக்கு ஆயிரத்தி எட்டு பாயிண்ட்கள் சொல்றாரு. சம்பந்தமே இல்லாம நடுவுல இந்த கௌஷிக் வந்தா அப்படின்ற மாதிரி விஜய் அவர்கள் வந்து வெறும் கெட் அவுட், மத்திய அரசுக்கு கெட் அவுட், மாநில அரசுக்கும் கெட் அவுட், மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய திட்டங்களுக்கும் கெட் அவுட்ன்ற மாதிரி அவர் இப்படி இந்த கையெழுத்து இயக்க மாதிரி சம்திங் ஏதோ ஒரு கோமாளித்தனத்தை பண்ணியிருந்தார் இல்லையா, அதுக்கு ஏதாச்சும் உருப்படியான ஏதாச்சும் ஒரு காரணத்தை அவர் சொல்றாரா? இல்ல. திமுகவுக்கு பாஜக கண்டா ஆகாது, அதனால அவங்க கெட் அவுட்னு சொல்றாங்க. அதுல அரசியல் இருக்கு, அதை நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. ஆனா விஜய் அவர்களுக்கு என்னங்க நெசசிட்டி இருக்கு சொல்லுங்க? கெட் அவுட்னு சொல்றதுக்கு ஏதாச்சும் காரணத்தை அவர் சொல்றாரா? உருப்படியான காரணத்தை ஒண்ணு தாச்சு சொன்னாரா? இல்ல. அண்ணாமலை அவர்கள் திரு ஜோசப் விஜய் அவர்களை பார்த்து என்ன சொல்றாருன்னா, பிராக்டிஸ் what you preach, அதாவது நீங்க சொல்ற விஷயத்த முதல்ல நீங்க ஃபாலோ பண்ணுங்க. இவங்க திரைப்படங்களிலும் மேடைகளும் இஷ்டத்துக்கும் பேசுவாங்களாமா, இவனுங்க சொல்லக்கூடிய விஷயங்களை மக்கள் கேட்கணுமாமா, அதன்படி மக்கள் நடந்துக்கணுமாமா, ஆனா அதை எதுவுமே இவனுங்களா ஃபாலோ பண்ண மாட்டாங்களாமா. What bro, it is wrong bro. மக்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய விஷயங்களை முதல்ல நீங்க ஃபாலோ பண்ணுங்க. நீங்க ஃபாலோ பண்ணாம மக்களை ஃபாலோ பண்ண சொன்னா எவன் ஃபாலோ பண்ணுவான்? உங்களை பத்தி கேள்விதான் கேட்பான். இவங்க பசங்க சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ்ல படிக்குமா, ஐபி ஸ்கூல்ஸ்ல படிக்குமா? ஆனா சாதாரண மக்களுடைய ஏழை எளிய மக்களுடைய பசங்க மட்டும் இருமொழி கொள்கையில படிக்கணும், கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கணும். மத்திய அரசாங்கம் கவர்மெண்ட் ஸ்கூல்ல மும்மொழி கல்விக் கொள்கையை கொண்டு வந்தா அதற்கு எதிராகவும் பேசுவாங்களாமா? என்னங்க இது, இதெல்லாம் நியாயமாங்க? டிஎம்கேனுடைய கார்பன் பேப்பர் ஜெராக்ஸ் தான் இந்த டிவிகே. இதுல கொஞ்சம் கூட சந்தேகமே படாதீங்க. ஒண்ணு இல்லைங்க, லாஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் நடந்த விவகாரங்களை மட்டும் கொஞ்சம் அப்சர்வ் பண்ணி பாருங்களேன். திமுகலையும் தாவேக்காலையும் நடந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனிச்சு பாருங்களேன். திமுகவுடைய பிடி மாதிரி தவெக இல்ல, திமுகவுடைய பேரலல் பார்ட்டி மாதிரி தான் தாவேக்காவே இருக்கு. அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை தான் தாவேக்காவும் சொல்றாங்க. அவங்களுடைய கொள்கை கோட்பாடுகள் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் தாவேக்காவுடைய கொள்கை கோட்பாடுகளும் இருக்கு.
திமுக பண்ணக்கூடிய அரசியல் மாதிரி தான் தாவேகாவுடைய அரசியலும் இருக்கு. திமுக மத்திய அரசுக்கு எதிராக பேசக்கூடிய கருத்துக்கள் மாதிரியே தான் தவெக பேசக்கூடிய கருத்துக்களும் இருக்கு. மத்திய அரசையும் இவங்களுக்கு எதிராக விமர்சனம் பண்றவங்கள இவங்க தாக்கி பேசுவாங்க இல்லையா, அந்த ஆபாச சொற்கள், வசை சொற்கள், இது எல்லாமே எப்படி திமுக ஃபாலோ பண்றாங்களோ அதே தான் தாவேக்கால இருக்கக்கூடியவர்களும் ஃபாலோ பண்றாங்க. திமுக ஊபிஸ்களுக்கும் தவெக தொண்டர்களுக்கும் பெருசா எந்த விதமான வித்தியாசமே கிடையாது. களத்துல ரெண்டு பேருமே ஒரே மாதிரிதான் இருக்காங்க. சோசியல் மீடியால சண்டை போட்டுக்கிறது ஒரே மாதிரிதான் இருக்கு. அசிங்க அசிங்கமா பேசுறது, ஆபாசமா பேசுறது, தரைக்குறைவா பேசுறது, பச்சையா பொய் சொல்றதுன்னு சொல்லி எல்லாத்துலயுமே இவங்க ரெண்டு பேர் ஒரே மாதிரிதான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம திமுகவை யாரு ஆட்சிக்கு கொண்டு வந்தாரோ, கொண்டு வரதுக்கு முக்கியமான காரணகர்த்தாவா இருந்தாரோ அவரு இப்போ தாவேக்கால இருக்காரு, விஜய்க்கு ஆதரவாக பேசிட்டு இருக்காரு. பிரசாந்த் கிஷோர் பாண்டே மட்டும் கிடையாதுங்க, ஆதவ் அர்ஜுனா அவரும் தாவேக்காலே தான் இருக்காரு. எப்படி கமல் திமுகவுக்கு எதிராக அரசியல் பண்றேன்னு சொல்லி திமுகவை கடுமையா விமர்சனம் பண்ணி கொஞ்ச நாட்கள்ல திமுக போய் அவரு சேர்ந்துட்டாரோ, அவரு கட்சியை கலைச்சி ஒட்டு மொத்தமா அந்த குடோனே தூக்கின்னு போய் திமுகல வச்சாரோ, அதே மாதிரிதான் இன்னும் கொஞ்ச நாட்கள்ல விஜயும் பண்ண போறாரு. ஆக்சுவலா இவங்களாம் தான் நாடகம் ஆடிட்டு இருக்காங்க, மக்களை ஏமாத்திட்டு இருக்காங்க. ஆனா பாஜக நாடகம் ஆடுது, பாஜக மக்களை ஏமாத்துதுன்னு சொல்லி போய் பேசிட்டு இருக்காங்க. சீக்கிரமாவே இவங்களுடைய நாடகமானது மக்கள் முன்னாடி அம்பலப்படதான் போகுது. மக்கள் இவங்க எல்லாருமே விரட்டி விரட்டி அடிக்க தான் போறாங்க. நீங்க வேணா வெயிட் பண்ணி பாருங்க. சொல்லதான் கைஸ் கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திரன் நடக்கும். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.